இந்துக்களின் வழிபாட்டில் பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் ரிஷிகளை வழிபடுவது. விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வரும் பஞ்சமி திதியை ரிஷி பஞ்சமி என்று அழைக்கின்றார்கள். அன்றைய தினம் சப்த ரிஷிகளை வணங்கி வழிபாடு செய்பவர்களின் இல்லங்களில் வளம் பெருகும் என்பது ஐதீகம். தங்கள் குடும்பத்திற்கு பெண்ணின் சாபம் இருப்பதாக கருதுபவர்கள் சாபம் விலகுவதற்காக ரிஷி பஞ்சமி விரதம் மேற்கொள்கின்றனர். பெண்களின் சௌபாக்கியம் அதிகரிக்க வேண்டி செய்யப்படும் விரதமாகவும் இது கடைபிடிக்கப்படுகிறது. வான மண்டலத்தில் சனி உலகிற்கு வடக்கே சப்த ரிஷி மண்டலம் உள்ளது. தினமும் அங்கிருந்து வந்து காசி விஸ்வநாதரை சப்த ரிஷிகளும் பூஜிப்பதாக ஐதீகம். இதனை குறிக்கும் விதத்தில் இரவில் காசி விஸ்வநாதரின் கருவறையில் 7 பூஜகர்கள் சூழ்ந்து நின்று பூஜை நடத்துவர். சிறப்பான இந்த பூஜை சப்த ரிஷி பூஜை என்றே அழைக்கப்படுகிறது. துருவ நட்சத்திரத்திற்கு அடுத்தபடியாக வான மண்டலத்தில் முக்கியத்துவம் பெறுவது சப்த ரிஷி மண்டலமே. இதன் சுழற்சியை வைத்தே இரவில் நேரம் கணித்து வந்தனர் நமது முன்னோர்கள். திருமணங்களில் மிக முக்கியமான சடங்கு அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது. அம்மிக்கல்லை திருமண வேளையில் மணப்பெண் மிதிப்பதன் பொருள், எத்தகைய சோதனைகள் இல்வாழ்வில் ஏற்பட்டாலும் பெண்ணானவள் மன உறுதியோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். மேலும் குடும்பத்திற்கு புதிதாக வருகிற பெண்ணின் கையிலேயே குடும்ப கௌரவம் ஒப்படைக்கப்படுகிறது. அந்த கௌரவத்தை அம்மிக்கல் எப்படி வளையாது நெளியாது நேராக இருக்கிறதோ அதை போல வளையாமல் காக்க வேண்டும் என்பதும் இதன் பொருள். அந்த வேளையில் அருந்ததி நட்சத்திரத்தை பார்ப்பது ஐதீகம். அருந்ததி வசிஷ்டரின் தர்ம பத்தினி. சப்த ரிஷி மண்டலத்தில் வசிஷ்ட நட்சத்திரத்தின் அருகிலேயே மிகச் சிறிய அளவில் அருந்ததி நட்சத்திரத்தையும் காணலாம். அருந்ததி ஒரு இரட்டை நட்சத்திரம். அதுபோல தம்பதிகள் பிரியாது ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அருந்ததி பார்க்க ஒன்று போல் தெரியும். அதை போல தம்பதிகள் உடலால் வேறுபட்டவர்களாயினும் உள்ளத்தால் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது.
ரிஷி பஞ்சமி விரதத்திற்கான பூஜா விதிகளில் சப்த ரிஷிகளின் பெயர்கள் ஸ்ரீ காஷ்யப்பர், அத்ரி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், கௌதமர், ஜமதக்னி என்றே குறிப்பிடப்படுகின்றன. வெவ்வேறு புராணங்களில் வெவ்வேறு விதமாக குறிக்கப்பட்டாலும் ரிஷிகளின் மகத்துவம் ஒன்றே. சப்த ரிஷிகளை நம் நாட்டில் ரிஷி பஞ்சமி அன்று வழிபடுவது பண்டைய காலம் தொட்டு உள்ள வழக்கம். ரிஷி பஞ்சமி அன்று 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், மாதவிலக்கு நின்று 7 ஆண்டுகளான மாதர்கள் இந்த பூஜையை செய்வார்கள். இந்த ரிஷி பஞ்சமி விரதத்தை கணவனுடனோ அல்லது தனியாகவோ செய்ய வேண்டும். இடையில் சில பிரச்சனைகளால் அனுஷ்டிக்க முடியாமல் போனால் அவர் பெயர் சொல்லி அதே நிலையில் உள்ள அவரின் மற்ற உறவினர்கள் யாராவது இதை தொடர்ந்து செய்தால் அவர்களுக்கு மோட்சம் திண்ணம். ரிஷி பஞ்சமி தினத்தன்று காலை நீர்நிலைகளில் நெல்லிப்பொடியை உடலில் தேய்த்து குளிக்க வேண்டும். பிறகு வீட்டின் நடுவில் மண்டபம் அமைத்து அதில் கலசங்கள் வைத்து அந்த கலசங்களில் சப்த ரிஷிகளையும் அருந்ததியையும் சேர்த்து ஆவாகனம் செய்து பூஜிக்க வேண்டும். சப்த ரிஷிகளுக்கு நைவேத்தியம் செய்ததை 7 பேருக்கு தானமாக வழங்க வேண்டும். இரவு முழுவதும் சப்த ரிஷிகளின் கதைகளை கேட்டபடி கண்விழித்து இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் ரிஷிகளுக்கு ஹோமம் செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இதேபோல் 7 ஆண்டுகள் செய்து வந்தால் துன்பங்கள் விலகும், மங்களம் உண்டாகும், செல்வங்கள் சேரும், சௌபாக்கியம் கிடைக்கும். இந்த விரதங்களின் பொழுது 10 விதமான தானங்களை செய்வது நன்மைகளை வழங்கும். கோதானம், பூதானம், திலதானம், ஹிரண்யம், வெள்ளி நாணயம், நெய், வஸ்திரம், நெல், வெல்லம், உப்பு ஆகியன. ஒவ்வொன்றையும் ஒரு பாத்திரம் அல்லது தட்டில் வைத்து தானம் செய்யலாம். 10 விதமான தானங்களை செய்ய இயலாதவர்கள் பஞ்சதானம் செய்யலாம். அவை வஸ்திரம், தீபம், கும்பம், மணி, புத்தகம் ஆகியன. பழங்காலத்தில் பிரபலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த இந்த விரத முறை காலப்போக்கில் சுருங்கி தற்போது வெகு சில குடும்பங்களில் மட்டுமே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நம் முன்னோர்கள் கடைபிடித்த இது போன்ற விரதங்களை விடாமல் கடைபிடித்தால் நமக்கும் நம் சந்ததியினருக்கும் நன்மை பயக்கும்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.